நடப்பு ஆண்டுக்கான ஐபிஎல் தொடரில் விளையாடிய பதினான்கு போட்டிகளில் ஏழு வெற்றி, ஏழு தோல்விகளுடன் கடைசி கட்டத்தில் பிளே ஆஃப் சுற்றில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு இடம் பிடித்தது. இதில் எலிமினேட்டர் சுற்று போட்டியில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை எதிர்கொண்டது. இந்த போட்டி அகமதாபாத் மைதானத்தில் நடைபெற்றது. இதில் டாஸ் வென்று பவுலிங் செய்த அணி தான் அதிகளவில் வெற்றி பெற்றிருக்கிறது. இதன் காரணமாக டாஸ் வென்ற ராஜஸ்தான் கேப்டன் பவுலிங் தேர்வு செய்தார். அதன்படி விராட் கோலி மற்றும் ஃபாப் டூபிளெசிஸ் இருவரும் தொடக்க வீரர்களாக களமிறங்கினர். இதில் தடுமாறிய ஃபாப் கடைசியில் பதினேழு ரன்களில் ட்ரெண்ட் போல்ட் பந்தில் ஆட்டமிழந்தார். ஆரம்பத்தில் தடுமாறினாலும் அதன் பிறகு சிக்ஸரும் பவுண்டரியுமாக அடித்த விராட் கோலி இருபத்தொன்பது ரன்கள் எடுத்ததன் மூலமாக ஐபிஎல் கிரிக்கெட் வரலாற்றில் எட்டாயிரம் ரன்களை கடந்து சாதனை படைத்த நிலையில் முப்பத்து மூன்று ரன்களில் ஆட்டமிழந்தார். கேமரூன் கிரீன் இருபத்தேழு ரன்களில் ஆட்டமிழக்க, அடுத்து வந்த கிளென் மேக்ஸ்வெல் கோல்டன் டக் முறையில் ஆட்டமிழந்தார். இவரை தொடர்ந்து ரஜத் படிதார் முப்பத்து நான்கு ரன்களில் ஆட்டமிழந்தார். பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட தினேஷ் கார்த்திக் பதினொன்று ரன்களில் ஆட்டமிழந்தார். இன்னும் மேலும் அப்டேட்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.